நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மிக முக்கியமான ஒரு டாப்பிக்கு, மிக முக்கியமான ஒரு தலைப்பு. தேர்வுகளில் அடிக்கடி இந்த தலைப்பில் இருந்து நடப்பு நிகழ்வுகளில் விருதுகளில் இருந்து அடிக்கடி கேட்கப்படக்கூடிய ஒரு கேள்வி, இது சம்மந்தப்பட்ட வினாக்கள் அதிகமாக இடம்பெற்று இருக்கும். சரிங்களா? அதை பற்றி நாம் இப்போ பார்ப்போம். தமிழ் மொழி உள்பட இருபது மொழிகளுக்கு நேற்று வெள்ளிக்கிழமை சாகித்ய அகாடமி விருது வழங்கியிருக்காங்க. அதில் தமிழ் மொழியில் பிரபல எழுத்தாளர் இமயத்திற்கு அவரது செல்லாத பணம் என்ற நாவல், சரிங்களா, நாவலுக்காக விருது வழங்கியிருக்கிறாங்க. இவருடைய இயற்பெயர் என்னன்னு கேட்டிங்கன்னா சி வே அண்ணாமலை. கடலூர் மாவட்டம் கழுதூரில் விவசாய குடும்பத்தை சேர்ந்தவர். இவர் வந்து பள்ளிக்கல்வித்துறையில் ஆசிரியராக பணியாற்றி வருகிறார். இவர் சிறுகதைகள், நாவல்கள்லாம் பல எழுதியிருக்கிறாரு. அதில் வந்து கோவேறு கழுதைகள் அப்படிங்கிறத ஏற்கனவே எழுதியிருக்கிறாரு. அவருடைய நூல்கள் பல: ஆறுமுகம், செடல், கோவேறு கழுதைகள், பெத்தவன் ஆகிய நாவல்கள்லாம் எழுதியிருக்கிறாரு. இவர் ஏற்கனவே பல விருதுகள் வாங்கியிருக்கிறாரு. தமிழ் தென்றல் திருவிக விருது, பாஷா பாரதி விருது, கதா விருது, ஆய்வு நல்கை விருது, தமிழக அரசு சார்பில் வாங்கினது வந்து திருவிக விருது. சரிங்களா? இது போன்ற பல விருதுகளையும் வாங்கியிருக்கிறாரு. அடுத்தது பார்த்திங்கன்னா முதல் நூல் வந்து இவரது வந்து கோவேறு கழுதைகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் வெளிவந்திருக்குது. இருபத்தஞ்சாவது பதிப்பு. அதுதான் வந்து சாகித்ய அகாடமி விருது பெறும் அப்படின்னு நினச்சிருக்கிறாரு. செல்லாத பணம்ன்ற நாவலுக்காக கிடைத்ததில் மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அடுத்தது பார்த்திங்கன்னா கடலூரை சார்ந்தவர். இவருக்கு முன்னாடியே சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருக்கிறாரு. அவர் வந்து ஜெயகாந்தன். சரிங்களா? அவரை பற்றி எல்லாருக்கும் நல்லாவே தெரியும் ஜெயகாந்தனை பற்றி. சில நேரங்களில் சில மனிதர்கள், சில நேரங்களில் சில மனிதர்கள் என்ற நாவலுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் ஜெயகாந்தன் வந்து சாகித்ய அகாடமி விருது வாங்கினது குறிப்பிடத்தக்கது. இவர் வந்து கடலூரை சார்ந்தவர். இரண்டு நபர்களுமே கடலூரை சார்ந்தவர் என்பது வந்து குறிப்பிடத்தக்கது. சரிங்களா? நன்றி.